வர்ற மார்ச் ஒன்னாம் தேதி மதுரைக்கு மோடி வராரு என்று பத்திரிகையெல்லாம் செய்தி வந்திருக்கு. மதுரைக்கு வர்ற மோடி இன்னும் வேலை முடியாத எய்ம்ஸை திறந்து வைக்க போறாரு, அடுத்து திருப்பரங்குன்றம் மலைக்கு போக போறாரு என்றெல்லாம் செய்திகளை பதிவிட்டு இருக்கிறார்கள். மதுரைக்கு வரட்டும், கோயிலுக்கு போகட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் பிரதமர் அவர்கள் பாஜகவும் ஆர் எஸ் எஸ் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும். இன்னைக்கு சர்வதேச அளவில் Epstein Files என்று சொல்லக்கூடிய ஒரு பாலியல் குற்றவாளி, பாலியல் குற்றவாளின்னு கூட சொல்ல முடியாது, அதையும் தாண்டி குழந்தைகளை பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கிய உலகம் முழுவதும் உள்ள பெரிய பணக்காரர்கள் பில்கேட்ஸ் போன்றவர்கள், இன்னைக்கு அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய trump போன்றவர்கள், இப்படி பல்வேறு நபர்களுக்கு ஒரு தனி தீவை பிடிச்சு தனி பிளைட்ல சின்ன குழந்தைகளை கூட்டிட்டு போய் அவங்களுக்கு இரையாக்கி இருக்கான் ஒரு கிரிமினல். அந்த குழந்தைகளோட வயசு பன்னெண்டு வயசு, பதிமூணு வயசு, பதினாலு வயசு, பதினஞ்சு வயசு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு வயசுக்குள்ள. பன்னெண்டு வயசு குழந்தைய உலகத்தில் உள்ள பெரிய பணக்காரனுக்கெல்லாம் கூப்பிட்டு இரையாக்குன ஒருத்தன், அவனோட பதிவுகள் எல்லாத்துலயும் அமெரிக்க அதிபர் பேர் இருப்பது போல இந்திய பிரதமர் மோடியின் பேரு இருக்கு. அவன் சொல்றது மட்டும் கிடையாது, இன்னைக்கு அமெரிக்காவில் அதற்கான விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. சுப்பிரமணிய சாமி தெரியும், நம்ம மதுரைக்காரர் தான். சுப்பிரமணிய சாமி நிறைய பேட்டிகள் கொடுத்திருக்காரு. மோடி குஜராத்தில் ஆட்சிக்கு வந்த உடனே பல பெண்கள் நாட்டை விட்டே ஓடிட்டாங்க. மோடி பிரதமர் ஆனோன்னையும் அந்த பிரச்சனை சர்வதேச பிரச்சனையாயிருச்சு. ஒரு தனி நபரின் பலவீனம் நாட்டின் பாதுகாப்புக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொன்னது யாரு? இங்க இருக்க கம்யூனிஸ்ட் தலைவர்கள் யாரும் சொல்லல, திக காரங்க யாரும் சொல்லல, திமுக காரங்க யாரும் சொல்லல, காங்கிரஸ் காரங்க சொல்லல, பாஜக கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு மோடி ஒரு பாலியல் குற்றவாளி என்று சுப்பிரமணிய சாமி பேசியிருக்காரு. ஆர் எஸ் எஸ் பதில் சொல்லியிருக்கா? பிஜேபி பதில் சொல்லியிருக்கா? மோடி பதில் சொல்லியிருக்காரா? அமித்ஷா பதில் சொல்லியிருக்காரா? எப்ஸ்டீன் ஃபைல்ஸுக்கும் சுப்பிரமணிய சாமி சொன்ன குற்றச்சாட்டுக்கும் பதில் சொல்லிவிட்டு மோடி திருப்பரங்குன்றத்துக்கு வரட்டும். நீதான் பேசுற கோயில் சாமி புனிதம் அப்படியெல்லாம் பேசுறீங்க, மோடி பிரம்மச்சாரி இதெல்லாம் நீ சொல்ற இல்ல. இப்போ உன் மேல சொன்ன நேரடியா உன் கட்சிக்காரன் குற்றச்சாட்டு சொல்லியிருக்கான். அதனால பழைய லா மினிஸ்டரா இருந்தவர், எம்பியா இருந்தவர், அதுக்கு பதில் சொல்லு, அதுக்கப்புறம் நீ திருப்பரங்குன்றத்துக்கு வா. இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை எடுத்துக்கிட்டா நிறைய பொய் தான் மக்கள் மத்தியில இருக்கு. முதல் விஷயம், திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் ஏற்ற விடுவதை ஏற்றுவதை திமுக அரசு எங்களை போன்றவர்கள் போராடி நாங்க தடுத்துட்டோம் என்பது முதல் குற்றச்சாட்டு. இது உண்மையா? திருப்பரங்குன்றம் கோயில்ல எங்க தீபம் ஏத்துறாங்க? நாயக்கர் காலத்திலிருந்து முன்னூறு வருடங்களாக திருப்பரங்குன்றம் மலையில கருவறைக்கு நேர் மேல் உச்சியில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயில தான் தீபம் ஏத்துறாங்க. இதற்கு கல்வெட்டு சான்று இருக்கு. தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை அதை வெளியிட்டு இருக்கிறது. ரெண்டாவது, கோயிலோட தல புராணம், கோயில் வரலாற்றை வெளியிட்டு இருக்காங்க. அதுலயும் கருவறைக்கு மேல இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயில் தான் கார்த்திகை தீபம் ஏத்த முடியும், வேற இடத்துல ஏத்த முடியாது என்று கோயில்ல இருக்கவங்க தான் சொல்றாங்க. இப்ப இந்த பிரச்சனைன்றது திமுக அரசு தடுத்துருச்சு, அதுக்கு முன்னாடி அதிமுக அரசு தடுத்துருச்சு, கம்யூனிஸ்டுகள் தடுத்துட்டாங்க, திக காரங்க தடுத்துட்டாங்க, இஸ்லாமியர்கள் எதுக்குறாங்க. இது எதுவுமே உண்மை கிடையாது. இந்த பிரச்சனை என்னன்னா, கோயிலோட அர்ச்சகர்கள், கோயில் அர்ச்சகர்களா இருக்கக்கூடிய ஐயரோ ஐயங்காரோ அவங்க சொல்ற கோயிலோட மரபுக்கும் R S S B J P Sangh Parivar அமைப்பினர் வைக்கக்கூடிய மதவெறி அரசியலுக்கும் இடையிலான பிரச்சனை தான் திருப்பரங்குன்ற பிரச்சனை. இதுல யாருக்கு எந்த மத்தவங்க யாருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்ப திமுக ஆட்சியில அந்த பிரச்சனை வந்துச்சா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இந்து முன்னணில இருந்து வெளியில வந்த தியாகராஜன் என்பவர் ஒரு வழக்கு போடுறார். அந்த வழக்கில் எதிர்மனுதாரராக இருக்கக்கூடியவர் மூணாவது எதிர்மனுதாரர் ஜெயலலிதா, ஏழாவது எதிர்மனுதாரர் ராமகோபாலன். இந்து முன்னணிக்காரங்க மலையில போய் பிரச்சனை பண்ண போறாங்க, அதை தடுக்கணும்னு அவர் வழக்கு போடுறார். அந்த வழக்கில் கோயில்ல இருந்து அன்னைக்கு உள்ள கோயில்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, திருப்பரங்குன்ற மலையில ஒரு இடத்துலதான் தீபம் ஏத்த முடியும், நாங்க பாரம்பரியமா முன்னூறு வருஷமா ஒரு இடத்துலதான் ஏத்திக்கிட்டு இருக்கோம், இந்து முன்னணி கட்சிக்காரங்க இன்னொரு இடத்துல ஏத்தணும்னு சொன்னா இது கோயிலோட பழக்கம் வழக்கம் மரபு ஆகமத்துக்கு எதிரானது, இதை செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. அதே நிலைப்பாடு தான் ஜெயலலிதா நீதிமன்றத்துல சொல்றாங்க. இது எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பதினாலுல வழக்கு போடுறாங்க. ரெண்டு பேர் வழக்கு போடுறாங்க. சுப்பிரமணியன் என்பவர் ஒரு வழக்கு, அகில இந்திய மகாசபையை சேர்ந்த கணேஷ் என்பவர் இன்னொரு வழக்கு. இந்த ரெண்டு வழக்குலையும் கோயில் நிர்வாகமும் அன்றைய அரசும் சொன்னது, மலை உச்சியில ஏத்தணும்னு நீங்க கேக்குறீங்க, அப்படி ஏத்த முடியாது, ஒரு இடத்துலதான் ஏத்த முடியும், உச்சி பிள்ளையார் கோயில்னு சொன்னாங்க. நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டு அவர்கள் வழக்கை தள்ளுபடி பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல சீஃப் மினிஸ்டர் யாரு, முதலமைச்சர் யாரு? ஜெயலலிதா அம்மா.
அந்த ரெண்டு வழக்கு அப்பீல் போகுது உயர் நீதிமன்றத்துல. அந்த அப்பீல்ல நான்கு நீதிபதிகள் அந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. நீதிபதிகள் எம் எம் சுந்தரேஷ், சதீஷ்குமார் ஒரு வழக்கு, நீதிபதிகள் கல்யாண சுந்தரம், பவானி சுப்பராயன் இன்னொரு அமர்வு. ரெண்டு நீதிபதிகள் ரெண்டு பெஞ்சில் சொல்றது, திருப்பரங்குன்றம் கோயில்ல இஸ்லாமியர்களும் கோயில் நிர்வாகமும் அமைதியான முறையில ஒரு இடத்துல தீபம் ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அதான் காலங்காலமா ஏத்துற இடம், அந்த இடத்தை எதுக்கு மாத்தணும், காரணம் சொல்லு நீன்னு கேக்குறாங்க. காரணம் யாருன்னு சொல்ல, வழக்கு தள்ளுபடி ஆகிறது. அன்னைக்கு அந்த நிலைப்பாடை எடுத்தது யாரு? எடப்பாடி அன்னைக்கு முதலமைச்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பதுல பிரச்சனை, எம்ஜிஆர் காலத்துல அதே நிலைப்பாடு, ஜெயலலிதா அவர்கள் காலத்துல அதே நிலைப்பாடு, எடப்பாடியே அதே நிலைப்பாடு, ஸ்டாலின் அவர்களும் அதே நிலைப்பாடு. இப்ப என்ன இதுல அர்த்தம்னா, கட்சிகள் எந்த நிலைப்பாடு எடுக்கல, அரசாங்கம் எடுக்கல, கோயில் நிர்வாகம் எடுக்கல, ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் எடுக்கல, கோயில்ல இருக்க அர்ச்சகர் ஐயர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் தான் நிலைப்பாடு எடுக்கிறார்கள். அவர்கள் உயர் நீதிமன்றத்துல ஃபைல் பண்ணிருக்காங்க. கருவறைக்கு மேல இருக்கிற இடத்துலதான் நாங்க ஏத்த முடியும், கண்ட இடத்துல ஏத்த முடியாது. இன்னைக்கு பிஜேபி காரங்க ஒரு இடத்துல ஏத்த சொல்றாங்க, நாளைக்கு இன்னொரு கட்சிக்காரங்க இன்னொரு இடத்துல ஏத்த சொல்றாங்க. அவங்க ஒரே கேள்விதான் கேட்கறாங்க, நாங்க கேட்கல. நம்மளுக்கு ஆன்மீகம் கோயில் எல்லாம் சம்பந்தம் கிடையாது. அவங்க கேட்கறது, இந்தியாவுல தமிழ்நாட்டுல எந்த மலையில ரெண்டு இடத்துல தீபம் ஏத்திருக்கா சொல்லு. திருவண்ணாமலையில ரெண்டு இடத்துல ஏத்திருக்காங்களா? பழனியில ரெண்டு இடத்துல ஏத்துறாங்களா? திருச்செந்தூர்ல ரெண்டு இடத்துல ஏத்துறாங்களா? இப்ப திருப்பரங்குன்றத்துல மட்டும் ரெண்டு இடத்துல ஏத்த முடியும், எப்படி ஏத்த முடியும்? கோயிலோட பழக்க வழக்க மரபை பாதுகாக்க வேண்டியது இந்து சமய அறநிலைத்துறையின் கடமை. அறநிலைத்துறை சட்டம் பிரிவு இருபத்தி எட்டுல அவங்க கடமை சொல்லியிருக்கிறாங்க. அந்த கடமை எப்படி மீற முடியும்? அப்ப ஒரு இடத்துல ஏத்தணுன்றது அரசாங்கத்தோட கருத்து கிடையாது, கோயில் அர்ச்சகர்களின் கருத்து, திருப்பரங்குன்றம் மக்களின் கருத்து. அதை மீற சொல்றது ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் சங் பரிவார் அமைப்புகளும் தான். இது அரசியல் இல்லாம என்னது? இதுல எங்க ஆன்மீகம் இருக்கு, இது எங்க மதம் இருக்கு, எங்க பக்தி இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து கேஸ் நடக்குது. போன வருஷம் தானே பிரச்சனை வருது. இந்த கார்த்திகை தீபம் பிரச்சனைன்றது மூணு மா ரெண்டு மூணு மாசம் தான் இருக்கு. இத்தனை வருஷம் இந்த கட்சி எங்க போனா என்ன பண்ணா? ஒண்ணும் கிடையாது. இப்ப தேர்தல் வருது, அதுக்கு முன்னாடி மக்களை மத ரீதியா பிளவுபடுத்தணும், அதற்கு ஒரு பிரச்சனை தேவைப்படுது என்பதுதான் R S S B J P Sangh Parivar அமைப்புகளின் நிலை. இதுல ஆன்மீகமும் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. வருஷம் எல்லாம் ஏத்துற இடத்துல இந்த வருஷம் தீபம் ஏத்திட்டாங்க, மக்கள் எல்லாம் அங்கதான் ஏத்தன்னு சொல்றாங்க. இப்ப சில பக்தர்கள் கேக்குறாங்க, ஒரு கோயில்ல கோயிலுக்கு முன்னாடி தான் ஏத்த முடியும், பின்னாடி போய் இவங்க ஏத்த சொல்றாங்க தர்கா பக்கத்துல, தர்கா பக்கத்துல ஏத்தி ஊருக்கு ஏதாவது கெட்ட நடந்தா என்ன செய்யறதுன்னு ஊர்க்காரங்க கேக்குறாங்க. பதில் இருக்கா? இதுவரை பிஜேபி ஆர் எஸ் எஸ் என்ன சொன்ன, கோயிலோட பழக்க வழக்க மரபெல்லாம் மீறவே கூடாது, இந்த அரசாங்கம் எல்லாம் மீறுது அப்படின்னு நீ சொல்ற. ஆனா உனக்கு அரசியல் என்று வருகிற போது நான் மீறுவேன், அதை நீ கேளு அப்படின்னு சொன்னா எப்படி ஏத்துக்கிற முடியும்? தீபத்தூண் என்ற வார்த்தையை நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் கண்டுபிடிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தீர்ப்பு இருக்கு, தீபத்தூண்ன்ற வார்த்தை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தீர்ப்பு சொன்ன மதுரை சார்பு நீதிமன்ற நீதிபதி ராமையர் நேரடியா மலைக்கு போறார். அரசாங்க தரப்பு வழக்கறிஞர், தர்கா தரப்பு வழக்கறிஞர், கோயில் தரப்பு வழக்கறிஞர் எல்லாத்தையும் கூட்டு போய் அங்க பாக்குறார். இருபத்தோரு சாட்சி விசாரிக்கிறாரு. முன்னூத்தி எழுபது சான்று ஆவணங்களை மார்க் பண்றாரு. முப்பத்தஞ்சு நாள் விசாரணை நடக்கிறது. பதினஞ்சு எட்டு இருபத்தஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தீர்ப்பு கொடுக்கிறாரு. அந்த தீர்ப்புல ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. கீழே முருகன் கோயில் இருக்கு, மலை உச்சியில் தர்கா இருக்கிறது. மலை உச்சியில் தர்கா மட்டும்தான் ஒரு புனிதமான இடம், வேற எதுவும் கிடையாதுன்னு அவர் எழுதியிருக்காரு. மலை உச்சியில கார்த்திகை தீபம் ஏற்ற இடம் இருந்திருந்தா அன்னைக்கு ராமையர் சொல்லியிருப்பார்ல, அங்க ஒரு தீபம் ஏற்ற இடம் இருக்கு, அதுக்கு போறதுக்கு நான் வழி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரா இல்லையா? ஆனா சொல்லல, அதுக்கு வழியும் கொடுக்கல. இது தர்கா பக்கத்துல இருக்க இடம். அந்த இடம் எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா இதை கோயிலுக்கு சொந்தமான இடம். அப்படி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நீதிமன்ற தீர்ப்புப்படி தர்கா, கொடிமரம், அந்த மலைப்பகுதி எல்லாம் தர்கா நிர்வாகத்துக்கு சொந்தம். மீத மலை தான் கோயிலுக்கு சொந்தம். இப்ப தர்காவுக்கு சொந்தமான இடத்துல நீ போய் தீபம் ஏத்து அப்படின்னு நீதிமன்றத்துல கேட்கிற போது நீதிமன்றத்துல கோயில் சார்பாக வாதிட்ட மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, கோயிலோட மரபு பழக்கம் வழக்கத்துக்கும் கார்த்திகை தீபத்துக்கும் அந்த தூணுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அங்க இதுவரை தீபமே ஏத்துனது கிடையாது. அது சமண ஸ்டோனா இருக்கலாம், அல்லது அது சர்வே கல்லா இருக்கலாம். சர்வே கல்ல போய் தீபம் ஏத்து நீ எப்படி சொல்ற, நாங்க கோயில் பழக்கத்தை எப்படி மாத்த முடியும்னு கோர்ட்ல கேட்டாங்க. அதை மீறி தான் நீதிமன்றத்திலே தீர்ப்பு சொன்னார்கள். இப்படித்தான் இருக்குது. இப்ப தீபத்தூண் அப்படின்றதே இருபத்தி மூணு தீர்ப்புல இல்ல, இருபத்தாறு உயர் நீதிமன்ற தீர்ப்புல இல்ல, முப்பத்தொன்னு பிரிவு கவுன்சில் தீர்ப்புல இல்ல, ஐம்பத்தெட்டு மதுரை சார்பு நீதிமன்ற தீர்ப்புல இல்ல, அறுபத்தி ரெண்டு தீர்ப்புல இல்ல, எழுபத்தி ரெண்டு தீர்ப்புல இல்ல, தொண்ணூத்தி நாலு தீர்ப்புலும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினொன்னு தீர்ப்புலும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் கிடையாது, பதினேழுலயும் கிடையாது, இருபத்தொன்னுலயும் கிடையாது, இருபத்தி நாலுலயும் கிடையாது. இருபத்தஞ்சாம் வருஷம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடிதான் தீபத்தூண் என்ற வார்த்தையை நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் மலைக்கு போயிட்டு வந்து கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி அப்படி ஒரு வார்த்தையே கிடையாது. திருப்பரங்குன்றத்துல இருக்க யாரை வேணாலும் கேளுங்க, எப்பயாவது ரெண்டு தடவை தீபம் ஏத்திருக்காங்களான்னு சொல்லி. அப்ப ஏன் ஒரு அரசியலுக்காக அரசியலில் மதத்தை கலக்கிறதான் பிரச்சனைன்னு நம்ம சொல்றோம். அதான் முருக பக்தர்கள் மாநாடு, அதான் திருப்பரங்குன்ற பிரச்சனை. இப்ப மதத்தை அரசியல் கலப்பதை எப்படி ஏத்துக்கிற முடியும்? அந்த கோயிலை பார்ப்பனர்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. முருகன் யாரு? மலைப்பகுதியில் இருந்தக்கூடிய நமக்கான ஒரு முன்னோர் தான் முருகன். முருகன் யாரை கல்யாணம் பண்ணாரு? குறவர் சமூகத்தை சேர்ந்த வள்ளியை கல்யாணம் பண்ணாரு. சாதி மறுப்பு திருமணம் செய்தவர். இன்னைக்கு அந்த தீர்ப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து எழுபத்தெட்டு வரை நீங்க எல்லா தீர்ப்பையும் படிங்க, எந்த தீர்ப்புலையும் முருகன் கோயில்ன்ற வார்த்தையே கிடையாது. எல்லாம் சுப்பிரமணியர் தான் இருக்கு. தமிழ் கடவுளுக்கு எப்படிடா சமஸ்கிருதத்துல பேர் வந்துச்சு? தமிழ் கடவுளுக்கு எப்படிடா நீ சமஸ்கிருதத்துல அங்க பூஜை பண்ற? இதெல்லாம் யார் கேட்கறது? இந்த அம்மா சத்யபாமா அம்மா வந்திருக்காங்க. அவங்கதான் தமிழ்ல நீ குடமுழுக்கு அங்க கும்பாபிஷேகம் நடத்துற போது தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும்னு போனாங்க. போன போது அவர்களை பிடித்து தள்ளி, பெண் என்று பாராமல் அவங்கள பிடிச்சு தள்ளி விட்டு அங்க உள்ள கோயில் அர்ச்சகர்கள்லாம். முருகனுக்கு வழிபாடு நடந்ததே ஆட்டை வெட்டி பலியிட்டு ஆட்டு ரத்தத்தை கலந்து திணையரிசியோடு கலந்ததுதான் முருகனுக்கான வழிபாடு. இது பல நூல்கள்ல இருக்கு, திருமுருகாற்று படையிலே இருக்கு. அப்படிப்பட்ட முருகனை சமஸ்கிருதமயமாக்கி கையில் எடுத்துட்டாங்க. இதை கேட்பதற்கு இந்த நாட்டுல நாதி இல்ல. தமிழ் கடவுளுக்கு தமிழ்ல அர்ச்சனை பண்றான்னா அதற்கு வழி இல்ல. ஆனால் தர்காவை இடிக்கிறதுக்கு ஒரு குரூப் இப்ப கிளம்பிட்டான். அந்த தர்காவை இடிப்பதனால திருப்பரங்குன்றத்துக்கு என்ன நன்மை? மதுரைக்கு என்ன நன்மை? மதுரைக்கு நாலு ஐடி பார்க் வரப்போதா? தொழிற்சாலை வரப்போதா? நம்ம பிள்ளைகள் கல்வி எல்லாம் இலவசமா கிடைக்க போதா? மருத்துவம் இலவசமா கிடைக்க போதா? என்ன நன்மை இருக்கு? இந்த ஊர்ல கலவரம் வர்றதை தவிர, நம்ம பிள்ளைகள்லாம் கலவரத்துல போய் கேஸ்ல போறதை தவிர என்ன அதுல மாற்றம் வரப்போகுது? இப்ப திருப்பரங்குன்றம் பிரச்சனை என்பது ஒரு அரசியலுக்கான பிரச்சனையை தவிர அங்க கார்த்திகை தீபத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் மத வழிபாட்டுக்கும் சங் பரிவார அமைப்புகளுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது தேர்தலுக்காக, அரசியலுக்காக, மதவெறிக்காக எப்படி வடநாட்டுல பாபர் மசூதி இடிச்சாங்களோ அதே போல அங்க கொண்டு வர்றதுதான் செய்யறாங்க. இதுதான் இந்த பிரச்சனையோட அடிப்படை. மற்றபடி நீதிமன்ற தீர்ப்புகள் இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை நாம் அவ்வளவு எளிதில விட்டோம்னா நிச்சயமாக தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய மதுரையை ஒரு மிகப்பெரிய கலவர பூமியாக அவர்கள் மாற்றுவார்கள். அதுல எந்த சந்தேகம் கிடையாது. அயோத்தியை போல இங்க மாறும். அதை நம்ம அனுமதிக்க போறோமா இல்லையான்றதான். ரெண்டாயிரம் வருஷமா இங்க எந்த மத சண்டையும் கிடையாது, எந்த மத சண்டையும் கிடையாது. ஆறு வழிபாட்டு முறை அங்க இருக்கு. யாருக்கால ஏதாவது பிரச்சனை இருக்கா? இங்க இருக்க பாய்க்கு நம்மளுக்கு ஏதாவது சண்டை இருக்கா, பிரச்சனை இருக்கா? நம்ம பாட்டு தானே பழகிட்டு இருக்கோம். எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு ஊர்ல ஏன் பிரச்சனையை உருவாக்கணும்? மதுரையோட சிறப்பு ரெண்டாயிரம் வருஷமா மூவாயிரத்தி அறுநூறு வருஷமாக கீழடியிலிருந்து, கீழடியில சாமியே கிடையாது. அதுக்கு பிறகு கூட எந்த மத கலவரமும் கிடையாது. அமைதியான ஒரு நகரத்தில் எல்லா மக்களும் ஒற்றுமையா இருக்கிற நகரத்துல ஏன்டா பிரச்சனையை உண்டு பண்ற? பிஜேபி காரன் கேட்கணுமா இல்லையா? கட்சிராஜா வந்தான் நீ பிரச்சனையை உண்டு பண்ற, அண்ணாமலை வந்தான்னு பிரச்சனையை உண்டு பண்ற, நயினார் நாகேந்திரன் வந்தான் பிரச்சனை உண்டு பண்ற, உனக்கும் மதுரைக்கு என்ன சம்பந்தம்? திருப்பரங்குன்ற மக்கள் யாராவது ஒன்று வந்து பெட்டிஷன் கொடுத்தாங்களா? ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஒண்ணுமே கிடையாது.
இப்ப அடிப்படையில மதுரையை ஒரு மத கலவர நகரமாக மாற்றுவதற்கு முயற்சி பண்றாங்க. இதை நாம் அனுமதிக்க கூடாது. ஆர் எஸ் எஸ் தலைவர் பேசுறாரு, பிஜேபி தலைவர் பேசுறாரு, மோடி பேசுறாரு, அமித்ஷா பேசுறாரு. உங்களுக்கு இதுக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம்? வடநாட்டுல முருகன் கோயில் கட்டுவியா நீ? வடநாட்டுல முருகனுக்கு எத்தனை கோயில் கட்டிருக்க? நிர்மலா சீதாராமன் வீட்டு பூஜை அறையில முருகன் படத்தை வைப்பையா? இப்ப சமீபத்துல பொங்கல் வந்துச்சு. பொங்கல் எங்க கொண்டாடுனீங்க? டெல்லியில எல் முருகன் வீட்டுல கொண்டாடுற, அவர் அருந்ததியர். ஏன் நிர்மலா சீதாராமன் வீட்டுல கொண்டாடல? ஐயர்கள் முருகனை ஏத்துக்கிற மாட்டாங்க. அன்னைக்கு வந்து அவர்கள் கைப்பற்றியவுடன் முருகன் பேர சுப்பிரமணியன் மாத்தி வழிபாட்டு முறையை மாத்தியவுடன் மக்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? நம்ம மக்கள் வள்ளி திருமண நாடகம் என்ற வடிவிலே முருகன் குறவர் சமூகத்தை சேர்ந்த சாதி மறுப்பு திருமணம் செய்ததை பாராட்டும் விதமாகவும், தெய்வயானைன்னு ஒரு புராணத்தை கொண்டு வந்து சேர்க்கிறானே இந்திரன் மகன், அதை புறக்கணித்து இன்னைக்கு வரைக்கும் வள்ளி திருமண நாடகம் நடக்குதா இல்லையா? வள்ளி தெய்வானை திருமணம் எங்கேயாவது நடக்குதா நாடகம்? கிடையாது. மக்கள் வள்ளி திருமணம் என்பதைத்தான் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். மக்கள் தமிழ் முருகனை தான் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். சமஸ்கிருத முருகனை மக்கள் ஏற்கவில்லை. அதோட வெளிப்பாடுதான் இன்னைக்கு வரை வள்ளி திருமண நாடகம் நடக்கிறது. எனவே தமிழர்களுடைய பண்பாடு மரபு என்பது ஒரு சமத்துவத்தை நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியது. திருவள்ளுவர் அதைத்தான் சொல்லியிருக்காரு, வள்ளலார் அதைத்தான் சொல்லியிருக்கிறாரு. நம்ம திருவள்ளுவர் சொல்றதை ஏத்துக்கிறோமா, பிஜேபி சொல்றதை ஏத்துக்கிறோன்றதா விஷயம். அதைத்தான் மக்கள் முடிவெடுக்க வேண்டும். ரெண்டாவது, இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் பொதுவா உள்ளூர் பிரச்சனை உலக பிரச்சனை வரை பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். இன்னைக்கு அமெரிக்கா எடுக்கிற ஒரு முடிவு இந்தியாவுல எல்லாரையும் பாதிக்குது. இப்ப இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸோட இன்னைக்கு trump செய்யற நடவடிக்கை எல்லாத்தையும் தொகுத்து பார்த்தீங்கன்னா அது யாரோட தோல்வி? முதலாளித்துவத்தின் தோல்வி. இதே ரஷ்யாவிலேயோ சீனாவிலேயோ ஒரு விஷயம் நடந்திருந்தா கம்யூனிசம் தோத்து போச்சு, கம்யூனிசம் தோத்து போச்சுன்னு உலகம் பூரா பேசுறான். ஆனால் இன்னைக்கு trump என்ன பண்றாரு? பக்கத்துல உள்ள கிரீன்லாந்தை பிடிக்கணும்ன்றாரு. அவங்க கூட்டணிக்கு உள்ள வெனிசுலாவில போய் உள்ள புகுந்து தூக்கிட்டு வராரு. ஐரோப்பிய கூட்டமைப்பு என்ன பண்ணுது? அதுல இருந்து இங்கிலாந்து வெளியே போகுது. நீ சொன்ன முதலாளித்துவம் தான் இந்த நாட்டின் உலகிலே உயர்ந்த தத்துவம், உலகத்துக்கு நாகரிகத்தை கொடுக்குது, அதுதான் சிறந்த ஒரு தத்துவம், நாகரிகத்தை இந்த சமூகத்தை வழிநடத்துற தத்துவம் நீ எல்லாம் பேசுனைய, அந்த தத்துவத்தின் தோல்விதான் இன்னைக்கு trump செய்யறது. அந்த தத்துவத்தின் நுகர்வு வெறிதான் epstein files. இது முதலாளித்துவத்தின் தோல்வி. முதலாளித்துவத்தின் அந்த epstein files வெறுமனே அது ஒரு நுகர்வு வெறி மட்டுமல்ல, வணிகத்தோடு தொடர்புடையது. அதை வச்சு இந்தியாவுக்கு இஸ்ரேலுக்குமான விஷயத்தை பேசியிருக்கான், பல பிசினஸ் டீல முடிச்சிருக்கிறான். இப்ப நுகர்வு என்பதும் வணிகமாகத்தான் இருக்கிறது. அப்ப இந்த உலகத்திலேயே எல்லா மக்களுக்குமான உழைக்கும் மக்கள் அத்தனை பேருக்கும் எதிரியான தத்துவம் என்பது முதலாளித்துவம். அது தோற்று விட்டது. அது தோற்று விட்டதுனாலதான் அதை திசை திருப்புவதற்காக திருப்பரங்குன்ற பிரச்சனை, பாய் தான் எதிரி, கிறிஸ்டின் தான் எதிரி, சர்ச்சை அடி, அங்க பிரச்சனை பண்ணு இங்க பிரச்சனை பண்ணுன்னு கொண்டு வரான். உண்மையான தோல்வி என்பது முதலாளித்துவத்தின் தோல்வி. அந்த தோல்வி வருவதுதான் பாசிசம் இங்கே எழுந்து வரும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே நேரத்திலே பார்ப்பன பாசிசத்தையும் முதலாளித்துவ பாசிசத்தையும் நாம் வீழ்த்த வேண்டும். பிஜேபி இந்த தமிழ்நாட்டில் வளர்ந்தா தமிழ் மக்களுக்கு வாழ்வில்லை. நாம் வள்ளுவர் வழி வாழ்வோம். நன்றி.